வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு மாபெரும் முனிவரோட தீர்க்க தரிசனம் பத்தி, வரப்போற ஒரு பெரிய அழிவை தடுக்க ஒரு மன்னன் எடுத்த பிரம்மாண்டமான முயற்சியோட கதை இது. அகத்தியர் சொன்ன இந்த புதிரான வார்த்தைகளை பாருங்க. நீங்க எதிர்பார்க்கறது நடக்காது, நீங்க எதிர்பார்க்காதது நடக்கும். இந்த ஒரு வரிக்குள்ளதான் நம்பிக்கை, விதி, அப்புறம் எல்லா தடைகளையும் மீறி கட்டின ஒரு சரணாலயத்தோட பிரமிக்க வைக்கிற கதையே அடங்கி இருக்கு. முதல்ல இந்த கதையோட ஆணி வேர் என்னன்னு பார்க்கலாம். அதுதான் அகத்தியர் சொன்ன கலியுகம் பத்தின தீர்க்க தரிசனம். வரப்போற அந்த யுகம் வெறும் அழிவு மட்டும் கொண்டு வராது, கூடவே பயங்கரமான மனக்குழப்பங்களையும் கொண்டு வரும்னு அவர் சொன்னாரு. இது ஏதோ பொதுவா சொன்ன தீர்க்க தரிசனம் இல்ல. இது ஒரு மன்னனுக்கு, அதாவது பல்லவ மன்னன் முதலாம் மகேந்திரவர்மனுக்கு ஒரு தனிப்பட்ட பிரச்சனையா மாறுது. ஏன்னா சாட்சாத் சிவபெருமானே அவரோட கனவுல தோன்றி வரப்போற அந்த பேரழிவை நேரடியா காட்டுறாரு.
சரி, இப்படி ஒரு பயங்கரமான காட்சியை பார்த்த மன்னன் சும்மா இருப்பானா? என்ன செஞ்சான்? அந்த பேரழிவை தடுக்க அவன் கிளம்புன ஒரு தீவிரமான பயணத்தை பத்தி தான் இப்ப நாம பார்க்க போறோம்.
அந்த மன்னனோட விடாமுயற்சிய பாருங்க. முதல்ல காஞ்சிக்கு போய் சிவபெருமான் கிட்ட கெஞ்சுறான். ஆனா சிவனோ அகத்தியரை போய் பாருன்னு சொல்லிடுறாரு. அடுத்து படைப்பு கடவுளான பிரம்மா கிட்ட போய் மனுஷங்களோட விதியையே மாத்தி எழுதுங்கன்னு கேக்குறான். ஆனா பிரம்மாவோ முடியாது, கர்மா அவரவர் செய்தது, அதை மாத்த முடியாதுன்னு சொல்லி அவரையும் அகத்தியர்கிட்டயே திருப்பி அனுப்பிடுறாரு. கடைசில தனக்கு உதவக்கூடிய ஒரே நபர் அகத்தியர் தான புரிஞ்சுக்கிட்டு அவர்கிட்டயே திரும்பி வர்றான். இதுல என்ன தெரியுது? பெரிய பெரிய தெய்வங்களே இந்த விஷயத்துல தலையிட விரும்பல.
இப்போ நாம கதையோட மையப்புள்ளிக்கு வந்துட்டோம். ஒரு பக்கம் யாராலும் மாத்த முடியாத கர்ம விதி, இன்னொரு பக்கம் மக்களுக்காக கருணை கேட்டு போராடுற ஒரு மன்னனோட பக்தி. இது ரெண்டுக்கும் நடுவுல நடக்கிற ஒரு பெரிய போராட்டம் தான் இது.
அப்போ ஒரு கேள்வி வருது இல்லையா? மும்மூர்த்திகளாலேயே ஒன்னும் பண்ண முடியலன்னா அப்புறம் என்னதான் நம்பிக்கை இருக்கு? மன்னனும் இதே கேள்வியோட தான் நின்னான். இந்த பிரபஞ்சத்துல மீறவே முடியாத ஒரு விதி இருக்குன்னு அவனுக்கு புரிஞ்சுது.
இங்க ரெண்டு வாதங்கள் மோதுது. தெய்வங்கள் என்ன சொல்றாங்க? இது கர்மபூமி, செஞ்ச பாவ புண்ணியத்துக்கான பலனை அனுபவிச்சுதான் ஆகணும், அத மாத்தவே முடியாதுங்கிறாங்க. ஆனா மன்னன் என்ன கேக்குறான்? கெட்டவங்க நடுவுல இருக்கிற நல்லவங்களாவது காப்பாத்தணுமே, உண்மையான பக்தர்களுக்கு பாதுகாப்பு வேண்டாமான்னு மன்றாடுறான். இந்த மாதிரி ஒரு தத்துவார்த்த சிக்கல்ல தெய்வங்கள் கைவிரிச்சப்போ மன்னனுக்கு இருந்த ஒரே நம்பிக்கை அகத்தியர் மட்டும்தான்.
எல்லா பக்கமும் கதவு அடைக்கப்பட்ட நிலையில அந்த மன்னன் தன்னோட கடைசி நம்பிக்கையா அகத்தியர்கிட்ட வர்றான். ரொம்ப உணர்ச்சிபூர்வமான ஒரு வேண்டுகோளை அவர் முன்னாடி வைக்கிறான். மன்னன் சும்மா கேக்கல. முனிவரோட கால்ல விழுந்து அழுது, உங்களால முடியும், உங்க மேல எனக்கு முழு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லி நகரவே மாட்டேங்கிறான். அந்த மன்னனோட அசைக்க முடியாத நம்பிக்கைய பார்த்து அகத்தியரோட மனசு இளகுது. நிலைமை இங்கதான் மாற ஆரம்பிக்குது. அப்போ அகத்தியர் ஒரு முடிவு எடுக்கிறாரு. நான் இந்த ராஜாவுக்கு உதவி பண்ண போறேன், யார் தடுத்தாலும் பரவாயில்ல, நான் நல்லது செய்வேன்னு சொல்றாரு. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அகத்தியர் ஒரு சித்தர். அதனால தெய்வங்களே தலையிட தயங்குற ஒரு விஷயத்துல ஒரே ஒரு உண்மையான பக்தனுக்காக தன்னால தலையிட முடியும்னு அவர் உறுதியா சொல்றாரு.
சரி, உதவி பண்றேன்னு ஒத்துக்கிட்ட அகத்தியர் ஒரு தீர்வு சொல்றாரு. ஆனா அவரோட தீர்வு கலியுகத்தையே நிறுத்துறதில்ல. அதுக்கு பதிலா அந்த யுகத்துல மக்களுக்கு வரப்போற குறிப்பிட்ட சில துன்பங்களை குணப்படுத்த ஒரு சரணாலயத்தை உருவாக்கலாம்னு சொல்றாரு. அப்படியானா கலியுகத்துல என்ன மாதிரி துன்பங்கள் வரும்னு அவர் சொன்னாரு பாருங்க. பரவலான மனக்குழப்பம் வரும். மக்கள் எதுக்குன்னே தெரியாம இலக்கில்லாம சுத்துவாங்க. ஆழ்ந்த விரக்தி, நம்பிக்கையின்மை வரும். என்ன செஞ்சாலும் வேலைக்கு ஆக மாட்டேங்குதுன்னு ஒரு எண்ணம் வரும். மக்கள் கொஞ்சம் கொஞ்சமா மனநிலை பாதிக்கப்படுவாங்க. சோ அகத்தியரோட கவலை வெளியழிவை பத்தி மட்டும் இல்ல, மக்களுக்குள்ள நடக்கப் போற இந்த மனப்போராட்டத்தை பத்தி தான்.
இந்த மன ரீதியான பிரச்சனைகளை சரி பண்ண அகத்தியர் ஒரு தனித்துவமான தெய்வத்தை உருவாக்குறார். அவர்தான் சரபேஸ்வரர். எல்லா தெய்வங்களோட சக்தியும் ஒன்னா சேர்ந்த ஒரு வடிவம். குறிப்பா மனக்குழப்பம், மனநோய் இதுக்கெல்லாம் ஒரு தெய்வீக மருந்தாய் அவரை பிரதிஷ்டை செய்றார்.
அந்த சரபேஸ்வரரை பிரதிஷ்டை செஞ்சு கட்டப்பட்ட இடம்தான் வன்னிவேடுங்கிற ஊர்ல இருக்கிற அகத்தீஸ்வரர் ஆலயம். சொல்லப்போனா இது வரப்போற யுகத்துல மனரீதியா பாதிக்கப்படுறவங்களுக்காகவே பிரத்யேகமா கட்டுன ஒரு ஆன்மீக மருத்துவமனை மாதிரி. இந்த அகத்தீஸ்வரர் கோயில் மட்டும் தனி இல்ல. இது சப்த ரிஷிகள், அதாவது 7 மாபெரும் முனிவர்கள் கட்டின 7 கோயில்கள் கொண்ட ஒரு புனிதமான சுற்றுல ஒரு பகுதி. வசிஷ்டர், வால்மீகி, கௌதமர், காஷ்யப்பர், அகத்தியர், அத்ரி, பரத்வாஜர்னு ஒவ்வொரு முனிவரும் ஒவ்வொரு கோயில கட்டியிருக்காங்க. இந்த 7 கோயில்களுக்கும் போயிட்டு வர்றது மிகப்பெரிய புண்ணியத்தை தரும்னு சொல்லப்படுது.
கடைசியா அகத்தியர் கொடுத்த சில சக்தி வாய்ந்த வாக்குறுதிகளையும் அதே சமயம் சில கடுமையான எச்சரிக்கைகளையும் பாத்திரலாம். அவர் சொன்னது அன்னைக்கு மட்டும் இல்ல, இன்னைக்கும் நமக்கு ரொம்பவே பொருந்தக்கூடிய விஷயங்கள்.
அவர் என்ன எச்சரிக்கிறார்னு பாருங்க. பணத்துக்காக கடவுள் பேர சொல்ற போலி சாமியார்கள் கிட்ட ஜாக்கிரதையா இருங்கங்கிறாரு. யாராவது எனக்கு அகத்தியர் அருள் இருக்குன்னு சொன்னா நம்பாதீங்க. நான் அப்படி யாருக்கும் அருள் கொடுக்கறதில்லன்னு அவரே சொல்றாரு. உடனடியா பலன் கிடைக்கும்னு எதிர்பார்க்காதீங்க. உண்மையான அருள் பொறுமையாதான் கிடைக்கும்னு சொல்றாரு. கடைசியா ஒரு சித்தரால் மட்டும்தான் கர்மாவை மாத்த முடியும், சாதாரண மனுஷனால முடியாதுன்னு தெளிவா சொல்றாரு. ஏன்னா இந்த மாதிரி ஏமாத்துறவங்க கிட்ட போனா நம்ம கர்மா சுமை அதிகமாகுமே தவிர குறையாது.
இன்னொரு முக்கியமான எச்சரிக்கை, ஒருவேளை நம்மளோட நெகட்டிவ் கர்மா ரொம்ப வலுவா இருந்தா அதுவே நம்மள இந்த மாதிரி ஒரு புனிதமான இடத்துக்கு போக விடாம தடுத்துடும்னு சொல்றாரு. இதுல இருந்து என்ன தெரியுது? ஆன்மீகத்துல முன்னேறணும்னா நம்ம கிட்ட உண்மையான ஈடுபாடும் முயற்சியும் இருக்கணும். அப்பதான் அந்த வழி நமக்காக திறக்கும்.
சரி, இவ்ளோ எச்சரிக்கைகள் எல்லாம் இருக்கு. அப்போ அந்த முனிவரோட பாதுகாப்ப நாம அடையறதுக்கு என்னதான் வழி?
அதுக்கு அகத்தியர் கொடுக்கிற கடைசி வாக்குறுதி தான் உச்சக்கட்டம். அவர் என்ன சொல்றாருன்னா, உண்மையான நம்பிக்கையோட இங்க வர்ற என்னோட பக்தனை நான் காப்பாத்துவேன். இதை இப்ப சொல்றேன், சிவன், பிரம்மா, விஷ்ணுவே எதிர்த்து நின்னாலும் சரி, என் பக்தனை நான் காப்பாத்துவேன். இது ஒரு சாதாரண வார்த்தை இல்ல, ஒரு மாபெரும் சபதம். ஒரு உண்மையான பக்தனுக்காக மும்மூர்த்திகளோட விருப்பத்தையும் கரும விதியையும் கூட மீறி பாதுகாப்பு கொடுப்பதா ஒரு சித்தர் வாக்கு கொடுக்கிறார். இது எதை காட்டுதுன்னா, உண்மையான நேர்மையான பக்திக்கு முன்னாடி விதியும் கூட தலைவணங்குங்கிற ஆழமான செய்தியை தான் நமக்கு விட்டு செல்லுது.